வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு எபிசோட் என்ன பார்க்க போறோம்னா பங்கு சந்தையை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ பங்கு சந்தை, அதாவது இந்தியா இருக்கிற எல்லாருமே நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் பங்கு சந்தை. வந்து பார்த்துருப்பீங்க. பங்கு சந்தைனால நிறைய குடும்பங்கள் மேலோங்கியும் இருக்கு, கீழோங்கியும் இருக்கு. இந்த பங்கு சந்தை யார் யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு நீங்க நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம சிறப்பு விருந்தினராக இருக்க போற நம்ம அசோக் கந்தசாமி சாருக்கு என் முதற்கண் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த பங்கு சந்தையை பத்தி நிறைய ஆராய்ச்சி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் அஸ்ட்ராலஜி ரீதியா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ யாருக்கு சார் ஃபர்ஸ்ட் பங்கு சந்தை ஜோதிடத்துல யார் யாருக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத நீங்க கேள்வி வச்சிருக்கோம்.
ஸோ இப்போ பங்கு சந்தை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போதே வந்து இப்போ தோராயமா மினிமம் ஒரு மூணாயிரத்துல இருந்து ஒரு நாலாயிரம் ஜாதகம் நான் பங்கு சந்தைக்கு மட்டுமே பார்த்துருக்கேன்.
இப்போ பங்கு சந்தைக்கு மூணாயிரம்.
பங்கு சந்தைக்கு மட்டும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு மினிமம் ஒரு ஒரு ஏழு எட்டு பத்து வருடம் அனுபவத்துல நம்ம அந்த பங்கு சந்தை தான் எனக்கு அதிகம். ஒரு ஏழு வருஷத்துக்கிட்ட அதுலயே மேக்சிமம் ரிசர்ச் பண்ணி அதுல எது வந்து சக்சஸ் ஆகுது, எது ஃபெயிலியர் ஆகுது, ஸோ எந்த ஜாதகக்காரங்களும் முதல்ல வராங்க.
ம்
இப்ப நிறைய பேர் கேட்பாங்க எந்த ராசி வந்து வரும், எந்த ராசி வந்து ஜெயிக்கும்னு. ராசியை பொறுத்து கிடையாதுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ண சார் நான் இந்த ராசி பங்குச்சந்தையில ஜெயிக்குமா அப்படின்லாம் கேட்கறாங்க. ராசி கிடையாது. நான் இது பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன், பல சோசியல் மீடியால சொல்லியிருக்கேன். ராகு சம்பந்தப்படாமல் ஒருவர் பங்குச்சந்தைக்குள்ள வர முடியாதுங்க. என்ன வேணா நீங்க சொல்லி பாருங்க, ராகு சம்பந்தப்படல. இங்க பார்ப்பாடே, நீங்க ஒரு லட்சம் சம்பாரிச்ச, நீங்க பத்து லட்சம் சம்பாரிச்ச, நீங்க ஒரே நாள்ல பத்து லட்சம் போட்டு பத்து கோடி கண்டு கூட மாட்டாங்க. அது சூதாட்டம் பாட்டு போயிடுவாங்க. பத்தாம் அதிபதியோ பத்தாம் பாவத்திலேயோ லக்னாதிபதியிலையோ லக்கணத்திலேயோ இல்ல சனியோடையோ இது எல்லாத்துலயும் ஏதோ ஒரு நட்சத்திரத்திலேயோ பார்வையிலேயோ அந்த பாவத்திலேயோ ராகு சம்பந்தப்பட்டால் மட்டுமே ஒருவர் பங்கு சந்தைக்கு வர முடியும். ஃபர்ஸ்ட் ரூல் வர்றதுக்கு பங்கு சந்தைக்குள்ள. இதுல யார் நல்லா இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்துட்டீங்கன்னா ராகு நல்ல பொசிஷன்ல இருக்கணும், குரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும், புதன் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். அது போக அஞ்சாம் பாவமும் பாவதமும் நல்லா இருந்தால் மட்டுமே ஜெயிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நல்லா இருக்கு சார். அஷ்டமாதிபதி திசை நடக்கும்போது தோத்துறாங்க. அப்ப அதனாலதான் சொல்றேன், இங்க வந்து தோக்கறதுக்கான ரூல் தான் அதிகமா இருக்கு, ஜெயிக்கிறதுக்கு கம்மியா இருக்கு. அப்ப நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்றது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்துல லாபமா நஷ்டமான்னு தெரிஞ்சுட்டு நீங்க பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். உங்களுடைய ஹார்ட் அண்ட் மணியை வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க இழக்காம இருக்கலாம் இந்த இடத்துல.
கரெக்டு தான் சார். இப்போ நீங்கள் சொல்றபடி நியாயமா சொன்னீங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதமான பங்கு சந்தையில அதிகமாக லாஸ் தான் இருக்கு. பத்து சதவீதமான பேர் தான் வந்து நான் ப்ராஃபிட் சம்பாரிச்சுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த பத்து சதவீதம் பேருக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக ஏதாவது காரணங்கள் இருக்குங்களா?
கண்டிப்பா நான் இப்ப சொன்ன காரணங்கள் அந்த பத்து பேர் வந்து பேர்த்துக்கு இருக்கும்.
ஓ
புரியுதுங்களா? தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு, ஏன்னா நான் தான் சொல்ற மாதிரி தோக்கறதுக்கான விதிகள் அதிகமா இருக்கு.
அதிகம்.
அப்ப நம்ம அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க என்ன போய் என்னத்தை சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஸோ அப்போ நீங்கள் சொல்ற மாதிரி ராகு ராகு சம்பந்தப்படாம அவங்களுக்கு இது இல்லை.
ராகு நல்லா இருக்கும். ராகு வந்து கெட்டு போயிருச்சு. நான் சொன்னதுல குரு, ராகு, சுக்கிரன், புதன். சுக்கிரன் கூட சின்ன பணத்துக்கு சின்ன ட்ரேட் பண்றவங்க தான். புதனும் குருவும் ராகும் இந்த மூணும் அஞ்சாம் பாவாதிபதியும். இப்ப தனுசு லக்கணமா இருக்காங்கன்னா அஞ்சாம் பாவம் எதுங்க? செவ்வாய். இப்ப வந்து மேஷ லக்கணமா இருக்காங்கன்னா அஞ்சாம் பாவம். ஒவ்வொரு இதுக்கும் அஞ்சாம் பாவத்தை பார்த்துட்டு தான் நம்ம பண்ணணும். புரியுதுங்களா? இப்ப வந்து இதை அடிச்சுக்கோ, கன்னி இலக்கணமா இருக்காங்க, சனி நல்லா இருக்கணும். அது தொழில்காரன்னா அது வரங்காட்டி அஞ்சாம் பாவம் வந்து ரெண்டு சேர்ந்தா சேர்ந்தாப்புல போயிடும். அப்ப அஞ்சாம் பாவத்தை எல்லாருமே விட்டுருவாங்க. ஏன்னா அஞ்சாம் பாவம் அறிவு, அறிவு நல்லா இருந்தாதான் இது வந்து பண்ண முடியும். இதுக்கு அடுத்த ரூல் ஒண்ணு இருக்கு. சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் பிறப்பு ஜாதகத்துல இருந்துட்டாலும் தப் கரெக்டான டைம்ல தப்பான என்ட்ரி எடுத்து எல்லா பணத்தையும் இழந்துருவாங்க.
சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல உட்கார்ந்தாலும் இந்த ஒரு வாய்ப்பு.
ஆமாங்க, சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல உட்காந்தா இன்னொரு விதி கூட இருக்கு. என்னன்னா சொந்த தொழில் அவங்களுக்கு செட்டே ஆகாது.
ஓ,
சொந்த தொழிலே பண்ணக்கூடாது. அவங்களாம் காலம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு போறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும்.
இதுல ஏதாவது ஃபார்முலா இருக்குங்களா ஐயா? இந்த மாதிரி ஏதாவது ஒளிப்பருவ இந்த மாதிரி ஏதாவது?
கண்டிப்பா இருக்குங்க. இப்ப வந்து என்னன்னா நான் சொல்றது எல்லாமே தான், நான் என்னன்னா ஒரு மெத்தடா சொல்லிட்டேன். இப்போ ஜோதிடரா இருக்கிறவங்க எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், செவ்வாய் நல்லா இருக்கு அஞ்சாம் பாவாதிபதினு வச்சு பார்த்தா தனுசு லக்கணத்துக்கு. ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு நல்லா இருக்கு, புதன் கெட்டு போயிருச்சு அப்படின்னா கம்யூனிகேஷன் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்ல தோத்து போயிருவாங்க, நிப்டில தோத்து போயிருவாங்க. அதே அவங்க பேங்க் நிப்டில பண்றாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. புரியுதுங்களா? புதன் திசை வரும்போது தோத்து போயிருவாங்க, புதன் புத்தி வரும்போது தோப்பாங்க. புரியுதுங்களா? அப்படியே ஒரு பீரியட் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா இருக்கும்னா ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா கூட அப்படி இருக்காது.
புரியுது புரியுது
புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த எது நல்லா இருக்கோ அந்த குறிப்பிட்ட திசை டைம்ல வந்து குறிச்சு கொடுத்து நம்ம பண்ணுவோம்.
ஐயா. இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ எக்ஸாம்பிள் நானே சொல்றேன். இப்போ என்ன என்னோட ஜாதகத்தை நான் தரேன். ஸோ என் ஜாதகத்தை நீங்க கணிக்க முடியுங்களா? அதாவது நான் வந்து ஒரு ப்ராஃபிட் பண்ண முடியுமா, லாஸ் பண்ண முடியுமா, இல்லை எனக்கான தொழில் என்ன அப்படிங்கிறத பார்க்க முடியுங்களா? அதில்
ஆ தாராளமா பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க date of birth, time of birth மட்டும் அப்படியே நான் போடுறேன், அதை மட்டும் சொல்லுங்க. உங்க பேரு மணிகண்டன்,
மணிகண்டன் பிரபாகரன் ஐயா.
டேட்டுங்க,
பதிமூணு ஆறுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, பதினொன்று ஐம்பதுங்க காலையில ஏஎம்,
டைமுங்க காலையில், கோயம்புத்தூர் பிறந்தது, மீனராசி, சிம்ம லக்கணம்.
கோயம்புத்தூர் மாவட்டம். ஆமாங்க.
ஸோ இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்ல எடுத்தோன்னே உங்களுக்கு குரு அவர் வந்து அஷ்டமாதிபதியாக வராரு.
ம்
புரியுதுங்களா? அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாகவும் வராரு. புரியுதுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து என்னன்னா புதனோ குருவான்னு பார்க்கும் பட்சத்துல உங்களுக்கு புதன் தான். அப்ப நீங்க பேங்க் நிஃப்டியில பண்ணக்கூடாது, நிஃப்டியில பண்ணலாம். பேங்கிங் செக்டார் நீங்க பண்ணக்கூடாது, கம்யூனிகேஷன் ரிலேட்டட் செக்டார் நீங்க பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற திசை கேது திசை. கேது திசையில குரு புத்தியில சனி அந்தரம் நடந்துட்டு இருக்கு. அப்ப என்னன்னா இந்த குரு புத்தி முடியிற வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையா பண்ணணும். உங்களுக்கு குருக்கு ரெண்டாம் அதிபதியா வேற இருக்கா, அப்ப தாராளமா நம்ம என்ன பண்ணலாம், வருமானத்தை கொடுப்பாரு. அதே சமயம் ஒரு நஷ்டமாகும். இப்ப ரீசெண்டா ஏதாவது உங்களுக்கு நஷ்டம் ஆயிருக்குமே உங்க தொழிலுக்குள்ள, கண்டிப்பா ஏதாவது ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனையாகி ஒரு நஷ்டங்கள் கண்டிப்பா ஆயிருக்கும்.
ம் சரி
அப்ப அந்த நஷ்டம் ஆயிருச்சா நீ லாபம் வரும்.
ஓகே.
நீ இந்த இந்த பீரியட்லேயே வந்துடும் இல்லையா?
வந்துரும் வந்துரும் வந்துரும். நஷ்டம் ஆயிருக்கா?
ஆமா, அதான் ஆயிருக்கு ஆயிருக்கு.
அது ஓப்பனா சொல்லுங்க, அப்பதான் அப்ப அப்பதான் அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இப்ப நஷ்டமாயி தான் நீங்க பாருங்க. ஏன்னா அவன் வந்து அஞ்சு கெட்டு கூடையவன், புரியுதுங்களா?
ம் ம்
இப்ப மூல திரிகோணத்துல அஞ்சாம் அதிபதியான வேலைகள் அதிகமா சொல்லுவாங்க. அதனால கம்மியான நஷ்டம் இருக்கும். நஷ்டமா வருமானத்தை தாண்டி நஷ்டம் கம்மியா தான் இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி அந்த நடக்குது, ஒன்றும் பிரச்சனை. ஏழுல இருந்து வக்கரமா இருக்கு, புரியுதுங்களா? ஸோ சிம்ம லக்கணக்காரர்களுக்கு வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய ஆஹ் ராகுகேது பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா லக்கணத்தை நோக்கி வருது. அப்போ வந்து என்னன்னா மேக்சிமம் தனிமையை விரும்புவீங்க. ரெண்டாவது கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கேதும் கண்ணியில் இருக்கிறங்காட்டி தான் அந்த நஷ்டம் விரைவில் வந்துச்சு.
ம் ம்
ஸோ இப்போ ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த குரு புத்தியில மட்டும் ஜாக்கிரதையா பண்ணுங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் நல்லா இருக்கு. உங்களுக்கு கம்யூனிகேஷன் ரிலேட்டட் செக்டர்ஸ் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ரிலேட்டட் செக்டர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். அதுல தாராளமாக நீங்க பண்ணலாம். மெயினா குரு புத்தியில மட்டும் ஜாக்கிரதையா நீங்க பண்ணிக்கிட்டீங்கனாலே போதுமான அளவு. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல இப்போ வந்து பெருசா ட்ரேடிங் பண்ற அளவுக்கு இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து ஆக்டிவேஷன் கம்மி பண்ணிட்டு ஸ்விங் ட்ரேடிங், லாங் டைம் இந்த மாதிரியான விஷயங்கள் போயிடணும், புரியுதுங்களா? இது வந்து நம்ம மேலோட்டமா சொல்றது. இப்போ உங்களுக்கு எக்ஸாக்ட் டேட் வேணும்னா நம்ம அதை குறிச்சு கொடுத்துருவோம். இந்த தேதியில இருந்தா உங்களுக்கு நடக்கும்.
ஓ புரிஞ்சுது. ஓ அந்த தேதியில அந்த அந்த நேரத்துல இந்த நேரத்துல வந்து நம்ம ட்ரேட் பண்ணலாம். அப்போ வந்து அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குன்றீங்க.
ஆஹ்
ஓகே, எப்படிங்க சொன்னீங்க நஷ்டம் இருக்கு அப்படிங்கிறது?
கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அது அது அதுதான் சொல்றேன். அதுதான் எங்க வேலை. நான் அதுதான் உங்களுக்கு வந்து என்னன்னா டீட்டெயிலா சொல்றேன் பாத்தீங்களா. அந்த குரு புத்தி நடக்குது, புரியுதுங்களா? கேது திசையில குரு புத்தி நடக்குது.
ஓகே,
இப்ப நீங்க இருக்கீங்க, ஆன்மீகத்துல அதிகமா இருக்கிறீங்க, ஆஹ் ஜோதிடம் வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
அதனால கேது திசை உங்களுக்கு ஒன்றும் பெருசா தொந்தரவு இல்லை.
ம்
அப்பார்ட் ஃப்ரம் this நீங்க ஏதாவது பிசினஸ் பண்ணீங்க, போய் உட்காந்துட்டு வந்து சினிமா ஆக்டர்ஸ் வச்சு இன்டர்வியூ எடுத்திருந்தீங்கன்னா எல்லாரும் காணாம போயிருப்பீங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஜாதகம் பார்க்குறப்ப சொல்லியிருக்கேன். அவன் கேதுல பண்றங்காட்டி இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி இருக்கும். பட் ரைட் now இருக்கக்கூடிய கோச்சாரம் வந்து ரெண்டுல கேது வருது, கண்டிப்பா வருமானத்தை தடுக்கும். ஒரு ஒரு சின்ன ஒரு நஷ்டங்கள் வரும். அவன் அஞ்சு கேட்டு கூட இருக்கிறதுனால எட்டாம் பாவத்தை கொஞ்சம் வேலையும் செஞ்சு விட்டு போட்டு அஞ்சாம் அடுத்த வேலையும் செய்வான். புத்தி நீ கொஞ்சம் நல்லா யோசிக்கும். நஷ்டமாயிருச்சுல, ஒருத்தன் வந்து சுட்டு பட்டாதானே தீனா சுடு தெரியும்.
கண்டிப்பா
அந்த மாதிரி பட்டுருச்சு, இனிமேல் நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு பண்ணணும். அப்ப இந்த காலகட்டங்கள் எனக்கு சரியா இல்லை, இந்த மாதிரி எனக்கு நிறைய ஜாதகம் வரும். யார் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, குறிச்சு கொடுத்துருக்கோம். இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் நீங்க பண்ணுங்க, நீங்க கண்டிப்பா நீங்க மேல வருவீங்க நம்ம சொல்லியிருக்கோம். அந்த தேதியில பயங்கரமான ப்ராஃபிட், புரியுதுங்களா? எப்போ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும், எப்போ லாங் டைம் பண்ணணும், எப்போ இன்ட்ராடே பண்ணலாம்.
அந்த ட்ரேடர்ஸ். ஓகே ஓகே
சார் நீங்க இன்ட்ராடே பண்ணலாம், நான் ஒரு தேதி மட்டும் குறிச்சு கொடுத்துட்டேன்னா ப்ரிடிக்ஷனே உங்களுக்கு வேண்டியதில்லை.
ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டேட்டும் டைம் எல்லாம் சூப்பராக குறிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த ப்ரொடக்ஷனான விஷயங்கள் நீங்கள் சமயமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை பற்றி எப்படிங்க கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கறது ஒரு சைடுல இருந்தாலும் ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜர்னா ஒண்ணு, இந்த ஸ்டாக் இந்த ரேஞ்சில் போகும், இங்க கட் ஆகும், இந்த இடத்துல இவ்வளவு தூரம் நிற்கும், இங்க திரும்ப.
ஆமா, இப்போ சமீபத்தில் கூட நீங்க சொல்லியிருந்தீங்க என்னன்னா எந்த இப்போ கோல்டு ரேட் இங்கே ஏறுது, இப்போ கோல்டு ரேட் இப்போ கம்மியாகுது. ஸோ அதே மாதிரி நீங்க சொன்ன டைம்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துருந்தோம். அதே மாதிரி ஒத்துவும் போய் போயிருந்தது. அது எப்படிங்க அந்த டைம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ அதுதான் நம்ம ஜோதிட ரீதியா அதை நம்ம வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை நம்ம கன்சல்டேஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஒரு பங்கு ஏறுதுன்னா அது சார்ந்த பிளானட் சப்போர்ட் இல்லாம ஏறாது. இப்போ உதாரணத்துக்கு குரு எடுத்துக்குவோம், கோல்டு விலை அது ஏறுனது இறங்குறதுங்கிற ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல தான் நம்ம வந்து அதை பேஸ் பண்ணி தான் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து குரு எடுத்துட்டோம்னா நம்ம வந்து கோல்டுங்க, ஆயில் எடுத்துட்டோம்னா நம்ம சனி, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் திதி கர்ண யோகம் அதெல்லாமே எடுத்துட்டு அந்த டேட் எடுத்து நியூமராலஜி எடுத்துட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துட்டு இன்ட்ராடேவா இயர்லியா இந்த மாதிரி அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணி நம்ம துல்லியமாக நம்ம வந்து அழகாக சொல்ல முடியும்,
ஐயா சூப்பரா சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி ஒரு பங்கு நான் வாங்குறேன்னு வைங்க, இப்போ ஒரு ரிலையன்ஸ்ல வாங்குறேன்னா அதுக்கான ப்ரொடக்ஷனை நீங்க சொல்ல முடியுங்களா? இல்ல ஆல்ரெடி நான் ஒரு பங்கு வாங்கி வச்சிருந்தேன், அது வந்து இப்போ ஸ்டக்காகி நின்றுருக்கு, ஸோ அது வந்து எப்போ லாபம் கிடைக்கும் அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமா உங்களால?
தாராளமாக சொல்ல முடியும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் சிக்கி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஒன்று வாங்கிடுவாங்க, ஏதோ ஒரு நியூஸ் வருது அது வருது அப்படி இப்படின்னு சொல்லி யாராவது சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னா, மச்சான் சொன்னா, மாப்பிள்ளை சொன்னா, இல்லை மணி கண்ட்ரோலில் பார்த்தேன், நியூஸ் சேனலில் பார்த்தேன், இது நாலு நாளில் நான் நூறு பர்சன்ட் தரப்போகுதுன்னு வாங்கிட்டேன். அது என்ன சின்னதெல்லாம் வாங்க மாட்டாங்க, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மினிமம் போட்டு ஐம்பத்தையாயிரம் சார் ஒரு லட்சம் சார் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு இப்போ ரெண்டும் கட்டாம இருப்பாங்க, இது மேலே போயிருமா? ஏன்னா அவங்க ஆல்ரெடி ப்ரீவியஸா அவங்க வித்ததுக்கு அப்புறம் அந்த ஷேர் மேலே போகும்.
கண்டிப்பா
அதனால நம்ம வந்து என்ன பண்றோம், அதை பண்ண வேண்டாம். அப்போ அப்படிங்கும் போது என்னன்னா நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு இந்த இது வந்து இவ்வளவு வாங்கியிருக்கேன், இது எப்போ எந்த வருஷத்துல, இப்போ ஒரு சில ஆறு மாசம் வரைக்கும் எனக்கு போதும், அவ்வளவுதான் ஹோல்ட் பண்ண முடியும், அதுக்கப்புறம் எனக்கு பணம் வேணும் திரும்ப. அப்போ அவங்க என்ன பண்ணா ஆறு மாசத்துக்கான அளவு, ஆறு மாசத்துல இந்த ஷேர் வந்து இவ்வளவு தூரம் போகும். ஏன் நிறைய நம்ம மீடியாலேயே நம்ம சேனல்லேயே போட்டிருக்கோம், ஆப்ஷன் தேக்கே சேனல்லேயே போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்னா சுஸ்லான் வந்து ஒரு ஒன்பது ரூபா இருக்கும்போது நாற்பத்தோரு ரூபா வரும்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. ஆர்இசி நூத்தி இருபது ரூபா இருக்கும்போது இரநூத்தி நாற்பது ரூபா வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. எக்ஸைட் இண்டஸ்ட்ரி இரநூறுவா நூத்தி எழுபத்தாறு ரூபா இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பிரபலமான ஒரு யூடியூப் சேனல்ல ஓப்பனாக சொல்லி நானூறுரூவா வரப்போகுது எக்ஸைட் இண்டஸ்ட்ரி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து என்னன்னா இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ணுது. அதே மாதிரி பிரிக்காலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஒருத்தர் ஸ்டக் ஆகி வந்து கேட்டாப்ல நம்ம அது ஒரு நூத்தி இருபது ரூபா ரேஞ்சில் பண்ணாங்க. அவர் தொண்ணூறு ரூபாயில வாங்கியிருக்காரு. நான் புக் பண்ணிட்டா இப்பவே ஐம்பத்தையாயிரம் சார் சொன்னா இரநூத்தம்பது ரூபால போயிருங்க ஒரே வருஷத்துல. அவங்க வச்சு அவங்க நாற்பது ஐம்பது லட்சம் ப்ராஃபிட் புக் பண்ணாங்க. இந்த மாதிரி என்னன்னா எந்த ஷேர் எந்த செக்மெண்ட்னாலும் அது இந்த வருடத்துல இவ்வளவு தூரம் போகும் அப்படிங்கிறத நம்மளால துல்லியமா சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இவ்வளோ நீங்க டீட்டெயிலாக நிறைய ஸ்டேட்டஸ் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா? இல்லை பார்த்து அதே மாதிரி சமீபத்தில் நீங்க ஒரு கிளாஸ் பண்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா, இந்த ஜோதிடம் ரிலேட்டடா நீங்க பங்கு சந்தை பண்றீங்க, அது எப்போ ஸ்டார்ட் பண்றீங்க அது?
பங்குச்சந்தை பங்குச்சந்தை ஜோதிடமுடைய வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாத இறுதியில வந்து நடக்க போகுது. ஸோ இது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மொழியில் இருக்கு. இப்போ நம்ம தமிழ் பண்றோம். ஸோ யாராவது இங்கிலீஷ்ல வேணும்னாலும் அவங்க தாராளமாக அவங்க கத்துக்கலாம். நம்ம இது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மாணவர்களை உருவாக்கிட்டாங்க. கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா நம்ம இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது நார்த் சைட்லையும் பண்ணியிருக்கோம், நம்ம சவுத் சைட்லையும் பண்ணியிருக்கிறோம், வெளிநாட்டுல இருந்து கத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஆன்லைன் வாயிலாக தான் நம்ம பண்றோம். அதனால வந்து அவங்க வீட்டில் இருந்தபடியே ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துட்டே தாராளமாக பார்த்து கத்துக்கலாம். பார்த்துக்கிட்டு அவங்க முதல்ல அவங்க ஜாதகத்துல எந்த அன்னைக்கு லாப நஷ்டங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு எந்த செக்டார் நல்லா இருக்கும், எந்த அன்னைக்கு லாபம் நஷ்டம். இப்போ ஏன்னா இன்ட்ராடே பண்றவங்களுக்கு இன்னைக்கு நஷ்டமா லாபம்னு முதல் கொண்டு பார்க்கணும். இப்போ உங்களுக்கு வந்து காமனா வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம்னா தெரியும், அந்த அன்னைக்கு சூதானமா இருக்கிறீங்களா ஜாகிரதை.
ஆமா கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு இன்னும் விதிமுறைகள் இருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஒரு விதி.
ஒரு மாதத்துல ஒரு மனிதன் எந்த அன்னைக்கு பண்ணணும் பண்ணக்கூடாது, எந்த நேரத்துல உங்க பணத்தை டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ள போடணும் முத முதல்ல நீங்க போடுறது. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா எந்த நேரம் நீங்க தொடங்குறீங்களோ அது எல்லாமே அந்த முகூர்த்தம் குறிக்கிறது வந்து எல்லாமே இந்த வகுப்புல வந்து எல்லாமே வந்துருங்க.
ஓ, இவ்வளோ தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அதுவும் ரொம்ப பர்டிகுலராக சொன்னால் இந்த டைம்ல இந்த ஓரையில சொ சந்தி சொன்னீங்க, திதியில பார்க்கணும்னு. ஸோ அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கிறது வந்து இவ்வளோ ப்ரொடிக்ஷனில் பண்ணுறீங்க. ஸோ நேயர்களே ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா நிறைய பேர் இந்த கம்யூனிட்டியில் போட்டு நிறைய பேர் லாஸ் ஆயிருங்க. அதுவும் நம்ம இதில் சொன்ன மாதிரி தொண்ணூறு சதவீதம் லாஸுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பத்து சதவீதமான ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு சொல்லி அஸ்ட்ராலஜி ரீதியாகவே ஐயா வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்கிட்ட தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.